அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைக்கி வந்துங்க நிறைய இளம் விதவைகள் எனக்கு மெசேஜ் பண்ணி இந்த கேள்வியை கேட்குறது உண்டு. நிறைய பேர்த்தோட மனசிலும் வந்து இது சைலண்ட்டாக இந்த கேள்வி என்பது வந்து அவங்களுக்குள்ளேயே இருக்கும். கணவர் இறந்ததற்கு பிறகும் ஒரு பெண் தனது கல்யாண மோதிரத்தை அணிந்து கொள்ளலாமா? வெட்டிங் ரிங்கை வந்து இன்னும் அப்படியே போட்டுக்கலாமா, இல்லை கழட்டி வச்சிடணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவதுங்க இதுக்கு நேரடியாக யூஸ் பண்ணிக்கங்க, இல்லை இல்லை கழட்டி வச்சிருங்கன்னு அப்படி நான் சொல்ல போகிறதில்ல. இது இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் உங்களுக்கு டீப்பாக அனலைஸ் பண்ணி ஒரு ஒரு ஞானத்தை உங்களுக்கு உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுக்குறேன் நான். அதாவதுங்க முதல்ல இந்த கேள்வி ஏன் எழுது, அணிஞ்சிக்கலாமா அணிஞ்சிக்க கூடாதான்னு, எந்த மாதிரி நம்பிக்கைகள் இந்த மோதிரம் அணியிறதை பற்றி நீங்கள் வச்சுருக்கிறீங்கன்னு பாருங்கள். அந்த நம்பிக்கைகள் உண்மையிலேயே சரியா அப்படின்ற ஒரு புரிதலுக்கு நீங்கள் வரணும். புரியுதுங்களா? அதாவது அது மட்டுமல்ல, உங்களுடைய மனச்சூழல் இருக்குது இல்லையா, அதற்கும் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த ஒரு காணொலி அப்படிங்கிறது வந்து நீங்கள் பொதுவாக ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆன்மீகத்தில் இருப்பீங்க இல்லையா, உங்கள் மதம் சார்ந்த கலாச்சாரம் சார்ந்த ஆன்மீகம், இதற்கெல்லாம் மேலே சென்று ஒரு படி போய் எப்படி இந்த நிஜம் உருவாக்கப்படுகிறது, அதற்கும் இந்த மோதிரத்திற்கும் ஏதேனும் தொடர்பு உண்டா அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு சில கேள்விகள் கேட்குறேன். உங்களுக்கு யார் சொன்னா கணவர் இறந்ததுக்கு பிறகு வந்து மோதிரம் அணிந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி? என்ன நடந்துவிடும் அப்படி அணிஞ்சிங்கன்னா? சரி, அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்களுக்கு வந்து நேரடியான அனுபவம் இருக்கா, இல்லது யாரோ ஒருத்தர் சொன்னதை இவங்க கேட்டுக்கிட்டு இவங்க வந்து தனக்கு தெரிஞ்சது மாதிரி சொல்கிறாங்களா? உண்மை என்னன்னா, இந்த மாதிரி ஐடியாக்கள் எல்லாமே வந்து சமூக கலாச்சார மத நம்பிக்கைகளிலிருந்து அப்படியே பாஸ் டவுன் ஆகிட்டே வருது ஒவ்வொரு ஜென்ரேஷனாக. சில பேர் வந்து ஏதோ தப்பான விஷயங்கள் நடந்துரும்பாங்க. சில பேர் வந்து இது இப்படி அணிஞ்சிட்டிங்கன்னா உன்னோட ஹஸ்பண்டோட Soul, அவங்க கணவருடைய ஆத்மாவை பாதிக்கும்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து தேவையில்லாத ஆத்மாவை தீய சக்திகளை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. வீட்டில் தோஷம் வரும்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பேட் லக், இதை அணிஞ்சிட்டா நமக்கு பேட் லக்கு வந்து வரும் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஹஸ்பண்ட் உயிரோடு இருக்கும்போது மட்டும்தான் அதை அணியணும்னு சொல்லுவாங்க. இப்போது சில பேர் வந்து ஆமாம் இதெல்லாம் ஒருவேளை உண்மையாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் முக்காவாசி பேர், அநேகம் பேர்த்துக்கு இது உண்மையிலேயே இந்த நம்பிக்கைகள் என்பது வந்து நேரடி அனுபவத்திலிருந்தோ ஞானத்திலிருந்து பெறப்பட்டதா அப்படின்னு பார்த்தா அன்கான்ஷியஸ்லி ஒவ்வொரு கலா ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கும் பாஸ் ஆகிட்டு தான் வருது. இதனுடைய பிரபஞ்ச விதி என்ன இதுக்கு பின்னாடி அப்படின்னு தான் நீங்கள் பார்க்கணும். அதாவதுங்க உங்களுடைய நிஜம் அப்படிங்கிறது வந்துங்க பொருட்களை கொண்டு உருவாக்குவதல்ல. ஒரு பொருள் உங்கள் நிஜத்தை உருவாக்குறதல்ல. உங்களுடைய நிஜம் அப்படிங்கிறது எப்படி உருவாகிறது, கட்டமைக்கப்படுகிறதுனா உங்களுடைய மனச்சூழலினுடைய பிரதான நம்பிக்கைகள் என்னவோ அதுதான். இந்த மோதிரம் அப்படிங்கிறது ஒரு நியூட்ரல் ஆப்ஜெக்ட்.
அது பாசிட்டிவும் கிடையாது, நெகட்டிவும் கிடையாது. அல்லது ஏதேனும் ஒரு இன்ஹெரண்ட்லி பாசிட்டிவான ஆப்ஜெக்ட் எடுத்துட்டிங்கனாலும், ஒரு ப நெகட்டிவான ஆப்ஜெக்ட் எடுத்துட்டிங்கனாலும் அது நேரடியாக உங்களுக்குள்ள எந்த விதமான எஃபெக்டையும் உருவாக்குறதில்ல. எஃபெக்ட் நீங்கள் தான் உருவாக்குகிறீர்கள். ஒரு பொருளை பார்க்கும்போது நீங்கள் அந்த பொருளை சார்ந்த நம்பிக்கைகள், விளக்கங்கள் இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னு சொன்னால் உங்களுக்குள்ள ஒரு சர்டன் எனர்ஜி ஸ்டேட்ஸை உருவாக்குது. குறிப்பிட்ட ஒரு சக்தி மையங்களை, ஒரு சக்தி நிலையை உருவாக்குகிறது. அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ஆகுது, அதாவது வெளி நிஜமாக. இப்போது இதில் ஒரு உண்மையான கொஷின் என்னென்னா, இந்த மோதிரத்தை அணிஞ்சிக்கிறீங்க கல்யாணம் கணவர் இறந்ததுக்கு பிறகும் இது என்ன மாதிரியான எஃபெக்ட் உங்களுக்குள்ளே ஏற்படுத்துதுன்னு பாருங்கள். உங்களுக்குள்ள அதை அணியும் போதோ, பார்க்கும் போதோ, தொடும்போதோ, கவனிக்கும் போதோ அன்பு, இனம் புரியாத அன்பு உருவாகுதா? காதல் உருவாகுதா? ஒரு கனெக்ஷன் உருவாகுதா? ஒரு ஏகாந்தம் உருவாகுதா? விசுவாசம் உருவாகுதா? தென் உங்களுக்குள்ள ஒரு நே நேர்மறையான அகச்சூழலை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். அந்த நேர்மறையான அகச்சூழல் உங்களுக்கு நன்மை மட்டும்தான் செய்தாக வேண்டும். ஆனால் இதை பார்க்கும்போது ஒரு பயம், குழப்பம், குற்ற உணர்வு, இல்லைன்னா கவலைகள், இதை பற்றி வருதா உங்களுக்கு? அப்போது அது என்ன பண்ணுதுன்னா அதற்கேற்ற ஒரு மனச்சூழலை உங்களுக்குள் உருவாக்கி அதற்கேற்ற ஒரு வெளிப்புற நிஜத்தை அது உருவாக்கும், பிரதிபலிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் மோதிரம் எதையும் உருவாக்கவில்லை. மோதிரத்தால் உங்களுக்குள் உருவாகும் அந்த நம்பிக்கைகள், விளக்கங்கள், மோதிரத்தால் நீங்கள் உருவாக்குற உங்களுக்குள்ள இன்சைட் எஃபெக்ட் உருவாக்குறீங்களா மனதில், அதுதான் உங்களுடைய நிஜத்தை உருவாக்குகிறது. இப்போது ஒரு பொண்ணு மோதிரம் அணிஞ்சுக்கிறா, ஆமாம் என் கணவர் நான் ஞாபகமாக நான் அணிஞ்சுக்கிறேன்னு. ஆனால் மைண்டில் ஃபுல்லாக கன்ஃபியூஷன் இருக்குது, டவுட் இருக்குது. இது ஏதாவது தப்பான தீய சக்தியில் அட்ராக்ட் பண்ணிடுமா, இல்லை என்னோடய ஹஸ்பண்டோடைய ஒரு வேதத்துக்கு எதிராக நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்னா என் ஹஸ்பண்டோட Soul இதனால் வந்து ஹர்ட் ஆயிருமா, என் சொந்தக்காரங்களாம் சொன்னாங்களே இதெல்லாம் அணிஞ்சிடக்கூடாது, தோஷம் வந்துடும், நூறுரூவாயில் அது சரியாக இருக்குமா? நான் ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து ஸ்லைட்டாக நெகட்டிவாக உங்கள் வாழ்க்கையில் நடந்துருச்சுன்னா இப்போ மற்றவங்கெல்லாம் வந்து நான் அப்போவே சொன்னோம்ல இதெல்லாம் போடாதேன்னு அப்படின்னா அவங்களுக்கு பயம் பிடிச்சிரும். அதுக்கும் இந்த மோதிரத்துக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்ததுக்கு சம்மந்தமே இல்லைன்னா கூட இப்போது இந்த ஃபியர்ஃபுல் ஸ்டேட் என்ன ஆகும்னா உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்குள்ள ஒரு இருளை உருவாக்குற, பயந்து கழட்டி போட்டுருவாங்க நிறைய பேர். சம் அது சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து உருக்கி வேற ஒரு நகையை பண்ணிட்டாங்கன்னா அந்த தோஷம் போயிடும்பாங்க. ட்ரூத் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுடைய நம்பிக்கைகள் தான் உங்களுடைய நிஜத்தை உருவாக்குகின்றன, உங்களுடைய விளக்கங்கள் தான் உங்களுடைய நிஜத்தை உருவாக்குகின்றன. அதிலிருந்து நீங்கள் அதை மாத்துறீங்கன்னா தான் உங்கள் ரியாலிட்டி மாறுமே தவிர, மோதிரம் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு நிஜத்தையும் உங்களுக்குள்ள உருவாக்குறது இல்லை. மோதிரத்தை பயன்படுத்தி நீங்கள் தான் நிஜத்தை உருவாக்குகிறீர்கள், நன்மையோ தீமையோ.
அதாவதுங்க, நீங்கள் ஒரு மோதிரம் போட்டுக்கிறதுனால உங்களுக்குள்ள ஒரு அன்பு, காதல், ஒரு ஒரு ஆன்மீக வளர்ச்சி இதெல்லாம் நடைபெறுது அப்படின்னு சொன்னால், அந்த மோதிரம் என்பது உங்களுக்குள் ஒரு நல்ல அகச்சூழலை உருவாக்குவதற்கு ஒரு கருவியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை பயன்படுத்தி உங்களுக்குள் நீங்கள் உருவாக்கி கொள்கிறீர்கள் அப்படின்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். எஸ், நீங்கள் தாராளமாக அது யூஸ் பண்ணலாம். அதில் எந்த விதமான பயமும் தேவையில்லை. சம்டைம்ஸ் அப்படி ஒரு அன்பு உங்களுக்குள்ள டீப்பாக உருவாகிறது அவருடைய தொடர்பை பெற்றுத் தருவதற்கும் அது உதவும். அதனால் தொடர்பு வேணுங்கிறதுக்காக நான் மோதிரம் போட்டிருக்கேன்னு போடக்கூடாது, அது வேறு விஷயம். உங்களுக்குள்ள ஒரு ஏகாந்தம் உருவாகுதா, அவங்களோட அலைவரிசை உயருதான்னு பார்க்கணும். அப்போது அந்த அன்பு அப்படிங்கிறதே வந்து ஒரு மனிதனுக்கும் மனிதனுக்கும் உண்டான உறவிலிருந்து மனிதனுக்கும் ஆத்மாவுக்கும் உண்டான உறவாக மாறுவதற்கும் அது உதவி செய்யலாம். ஆனால் ஒன்று, உங்களுடைய அன்புங்கிறது வெறும் ஆப்ஜெக்டுக்குள்ளே மட்டும் இல்லை, மோதிரத்துக்குள்ளே மட்டும் இல்லை. அந்த அன்பை வந்து என்னென்னா, அவருடைய பெயரால் நீங்கள் செய்யும் நல்ல விஷயம், நல்ல காரியங்களில், இல்லை அவரை நினைத்து ப செய்யும் தியானத்தில் கூட நீங்கள் அவரை கனெக்ட் பண்ணலாம், அவரோட சோலை. இல்லை ஒரு நீங்கள் ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பித்து மற்றவர்களுக்கு அவர் பேரால் வந்து உதவலாம். இதெல்லாமே தான் வந்து இதுவும் ஒன்று இதுதான். மோதிரத்தில் மட்டுமே அது அடங்கி இருக்கிறது இல்லை, விசாலமாக பார்க்கணும். இப்போது நிறைய பேர் வந்துங்க தாஜ்மஹால் விசிட் பண்ணுறாங்க இல்லையா? ரொம்ப அழகான ஒரு இதாக இருக்கும். ஆனால் அடிப்படையில் அது என்ன? அது ஒரு கல்லறை இல்லையா? ஆனால் மக்கள் வந்து அதை ஒரு எட்டர்னல் லவ் அப்படின்னு சொல்லக்கூடிய தூய அன்பினுடைய ஒரு குறியீடாக தான் அதை பார்க்குறாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா அங்கே மோதிரம் மாற்றிக்குவாங்க, தாஜ்மஹாலில் ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. சில பேர் வந்து கல்யாணமோடு அங்கே பண்ணிக்கிறது உண்டு, யாருக்கும் தெரியாமல் அப்படியே தாலி கட்டிக்கிறது, இல்லை மோதிரம் மாற்றிக்கிறது, இது மாதிரி. ஆனால் அதே மக்கள் ஒரு கல்லறைக்கு போய், ஒரு சுடுகாட்டுக்கு போயிட்டு அதை பண்ணுறதில்ல. ஏன்? தாஜ்மஹால் அப்படின்னு வரும்போது அதை அன்போடும் காதலோடும் அழகோடும் அதை பொருத்தி பார்க்குறாங்க. அவங்களுக்குள்ள அந்த ஒரு எஃபெக்டை கிரியேட் பண்ணுறாங்க. ஆனால் சுடுகாட்டுக்கு போகும்போது பயம், இருள் இதெல்லாம் அவர்களுக்குள்ள ஒரு அகச்சூழலாக கிரியேட் ஆகுது. ஆனால் உண்மையில் தாஜ்மஹாலாக இருந்தாலும் சரி, கல்லறையாக இருந்தால் மற்ற கல்லறையாக இருந்தாலும் சரி, these are just spaces. அது ஒரு இடம், அவ்வளோதான். இது ஒரு இடம், அது ஒரு இடம். ஆனால் இடத்திற்கு தகுந்த மாதிரி உங்கள் அகச்சூழல் எப்படி மாறுதோ அதுதான் உங்களுடைய உண்மையான நிஜத்தை உருவாக்குகிறது. அப்போது இந்த கேள்விக்குண்டான இறுதி பதில் என்னன்னா, ஒரு பெண் திருமணமான திருமணமான பெண் கணவர் இறந்ததுக்கு பிறகும் அந்த திருமண மோதிரத்தை அணிந்து கொள்ளலாமா அப்படின்னு சொன்னால் அணிந்து கொள்ளலாம். அது உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு வளர்ச்சியை தரும் பட்சத்தில் ஒரு ஏகாந்தத்தை, நிம்மதியை, மகிழ்வை, நிறைவை, ஒரு தொடர்பை, இல்லை உங்களுக்குள்ள வந்து ஒரு ஒரு லவ் அண்ட் கிளாரிட்டி ஃபார்ம் ஆகுது. அதை நான் போட்டுக்கிறதுனால நான் ரொம்ப சந்தோஷமாக, நிறைவாக, திருப்தியாக, ஒரு ஏகாந்தமாக இருக்கிறேன். தாராளமாக அணிந்து கொள்ளுங்கள். ஆனால் அணிந்து கொள்ள வேண்டாம். அது உங்களுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது, சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது, அதாகுமோ இதாகுமோ, எதாயிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மனசஞ்சலத்தை தருகிறது அப்படின்னு சொன்னால் அது உங்களை வளரச் செய்யாது.
கழட்டி போட்டுறணும். அதாவது சில சமயத்தில் வந்துங்க இந்த மாதிரி கல்யாணம் அந்த மோதிரம் போடுறதுன்றது வந்து என்னென்னா, சப்கான்ஷியஸ்லி வந்து இன்னொரு உறவுக்கு நீங்கள் தயாராக வேண்டி உள்ளது. அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இயற்கையாகவே நீங்கள் ஒரு நல்ல ஆணை வந்து நீங்கள் ஈர்க்கிறீங்க, அவர் உங்களோட அலைன்மெண்ட்டில் இருக்கார். ஆனால் அந்த மோதிரம் சில சமயத்தில் உங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி உருவாக்கிடும். அப்போ நான் என் கணவருக்கு துரோகம் பண்ணுறேன்னா, நான் ஒரு வேளை தப்பு பண்ணுறேன்னா, அந்த ட்ராப்புக்குள் நீங்கள் போகக்கூடாது. உங்களுடைய அன்பு என்பது வந்து வெறும் மோதிரத்துக்குள் அல்ல, உங்களுடைய பீயிங், உங்களுடைய ஆன்மாவில் உள்ளது. ஸோ அதனால் நீங்கள் எவாலுவேட் பண்ணணும். இந்த ரிங் வந்து எனக்கு எத்தகைய எஃபெக்டை நான் உருவாக்குறேன், எந்த மாதிரியான அகச்சூழலை நான் மனச்சூழலை உருவாக்குகிறேன், இது என் வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் உதவுகிறதா, தூய அன்பில் நான் நிறைந்து நிலை பெற்றிருப்பதுக்கு உதவுதா, தாராளமாக உதவு போட்டுக்குங்க. இதில் எந்த விதமான பயமோ குழப்பமோ தேவையில்லை. இப்போ உங்களுக்கு எப்படி உங்களுடைய நிஜம் கட்டமைக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டேன். பயம் ஒரு மாயை, அன்பு தான் சத்தியம், அன்பில் தான் உண்மை இருக்கிறது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி மோதிரம் போட்டிருக்கீங்களா கணவர் இறந்ததுக்கு பிறகும், ஒரு வேளை அது உங்களுக்குள்ள எந்த மாதிரியான எஃபெக்டை க்ரியேட் பண்ணுது, ஒரு அது வந்து உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உங்களோட வளர்ச்சியை தடுத்து கொண்டிருக்கின்றதான்ற இப்போ ஒரு விழிப்புணர்வு வருதா? Be clear and crystal clear. சரிங்களா? நீங்கள் விழிப்படைய வேண்டும், உங்கள் வளர்ச்சியும் விரிவாக்கத்தை நோக்கி செல்ல வேண்டும். அதுதான் உண்மை. அதற்கு இந்த மோதிரம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு தொடர்புடையதாக இருக்குது, எந்த அளவுக்கு அலைன்மெண்ட் அவுட் ஆஃப் அலைன்மெண்ட்டில் இருக்குன்னு பார்த்து இப்போ புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து உங்கள் சென்டிமெண்ட் மோதிரத்தில் இல்லை, உங்களுக்குள்ள என்ன அகச்சூழல் உருவாகிறதுங்கிறத நோக்கி நான் திருப்பிட்டேன் இல்லையா? இதுதான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஞானம். சரிங்களா? அந்த ஞானத்தை உங்களுக்கு நான் பரிசீலித்து விட்டேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாறுதல்கள் தெளிவின் வழி மூலமாக வந்திருக்கின்றது. நிறைய நீங்கள் மாற்றங்களை பார்த்திருக்கிறீர்கள், மனத்தெளிவுக்கு வந்திருக்கீங்க, நிம்மதி இருக்கு. இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு நான் உதவ விரும்புகிறேன் உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை. உங்கள் மாற்றத்திலிருந்து நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இதனுடைய எப்படி நான் மாறினேனோ அது போகிற நிறைய மக்களுக்கு போய் இது சென்றடையட்டும்னு உளப்பூர்வமாக நீங்கள் விரும்புனீங்கன்னா, மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், அது உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். எந்த நிபந்தனைகளும் நிர்பந்தங்களும் கிடையாது. உங்கள் மாற்றம் ஒன்று தான் ஒரே பாயிண்ட். மாறியிருக்கீங்க, உங்களுக்கு அப்படி ஒரு உணர்வு இயல்பாகவே இருக்கிறதுனா ப்ளீஸ் கோ அஹெட். சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.